ஓப்பனாக சொல்ல போனோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸில் இருக்கிற டெடிகேஷன்ஸ் தான். ஸோ ஏன்னா எல்லாருமே வந்து இன்னொருத்தவங்க அவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணணும்னு நீங்கள் யாருமே யோசிக்கிறது இல்லை. நல்லா சொல்லுவீங்களே, திட்ட திட்ட இந்த அளவுக்கு ஆகிறதுக்கு எனக்கு எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா? கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரிலாம் நடந்துச்சு. ஏன்னா இப்போ வரைக்கும் அது எனக்கு ஞாபகத்தே இருக்கும். ஏன்னா அவ்வளோ டவுனில் இருந்தேன்னா 10,000 ரூபாய், அந்த 10,000 ரூபாய் வச்சு 1,00,000 ரூபா அடித்தேன். எனக்கு ஓப்பன் அப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா எனக்கு ட்ரேடிங்கை பிஸ்னஸாக சூஸ் பண்ணுங்க எண்ணமே கிடையாது. நான் என்ன தான் ஒர்க் பண்ணாலும் என்ன தான் பெஸ்ட்டாக நான் கொடுத்தாலுமே நெகட்டிவாக வரும்போது அந்த இடத்துல ஒரு இரிட்டேட்டிங் பண்ணும்ல. ஆனால் வந்து ஜியோவை பேஸாக வச்சு தான் நான் ட்ரேடிங்குள்ளே வந்தாங்க. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா மென்டாஸே கிடையாது. எல்லா மாதமும் வந்து எல்லா பிஸ்னஸையும் ப்ராஃபிட் வருமானு கேட்டால் எந்த பிஸ்னஸ் எல்லா மாதமும் ப்ராஃபிட் வரும்? சில பேர் மந்த்லி மந்த்லி ப்ராஃபிட் கெயின் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. என்னோட பொட்டென்ஷியல் ஃபார் ஏர்லி. நாங்கள் நிறையா நினைக்கிறாங்க. இப்போ Nasir நான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன்ல, நசீருக்கு என்னப்பா ஓஹோன்னு இருக்கான்ப்பா, ஆனால் அவனுக்கு பின்னாடி அவ்வளோ கஷ்டம் இருக்கு. ஒரு ரியல் பர்சன், அதாவது ட்ரேடிங்கில் ஜெயிக்கணுங்கிற வெறி இருக்கும் தெரியுமா? என்ன மாதிரி ஒரு பர்சனுக்கு மட்டும்தான் நான் ட்ரெயின் பண்ணணும், என்னுடைய வேல்யூபிளான டைமை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
Arrow வியூவர்ஸ்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்றது, பிஸ்னஸை நம்ம எப்படி எடுத்துட்டு போறது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு டவுட்ஸ் இருக்கும். ஸோ இதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக பல துறைகளில் கொடிக்கட்டி பறக்கக்கூடிய ஒருத்தர் தான் founder of Trade Genius Mister Nasir sir அவர்களுக்கு இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ எடுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். Hello sir.
Hi, how are you?
கும்பகோணம்ல ஒரு நார்மலான ஒரு ஃபேமிலியில இருந்து இப்போ உலக நாடுகள் வரைக்கும் நீங்க போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ அதுக்கு உங்களோட பிஸ்னஸ் வந்து ரொம்பவே ஒரு சப்போர்ட்ஃபுல்லா இருக்கு. ஸோ அதுக்கான ரீசன் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
ஓப்பனாக சொல்ல போனோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸில் இருக்கிற டெடிகேஷன்ஸ் தான். ஸோ ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து இன்னொருத்தவங்க அவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணணும்னு நீங்கள் யாருமே யோசிக்கிறது இல்லைம்மா. அதுதாம்மா உண்மையாக இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நான் ஒரே ஒரு விஷயம் தான், நான் ஸ்டெப் எடுத்து வச்சப்போ இது நான் வந்து 2016 என்னோடய பிளானில் வந்தது. நான் ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு ஆனால் ரீசனே என்ன அப்படின்னா என்னுடைய வாழ்க்கை சூழ்நிலை தான். ஸோ ஆக்சுவலி ஒரு சிங்கிள் டீக்கு கஷ்டப்பட்டோன்னா நான் வந்து இப்போ வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் நான் அப்போ சிங்கிள் டீக்கு கஷ்டப்பட்டேன். அதனால எனக்கு ஒரு ஒரு மணியோட வேல்யூமே எனக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த மணியை நான் எப்படி டபுள் ஆக்கணும், அந்த டபுளை எப்படி ட்ரிபிள் ஆக்கணும் அப்படிங்கிற மட்டும்தான் என் மைண்டில் போட்டு ஏற்றிக்கிட்டே இருப்பேன்.
இது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய விஷயம் தானே சார்?
ஆனால் அதை யாருமே பண்ணுறது கிடையாது.
பேசிக்காவே ஒரு ஹியூமனா எல்லாருக்குமே வந்து
பண்ணுறதுக்கு பயப்படுறாங்களே.
யார்
பயம்ன்றது வந்து எல்லாருக்குமே இருக்குன்னு சொல்ல முடியாது. எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு இன்னைக்கான நீட்ஸ்ன்றது கண்டிப்பா இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து நம்ம நாளைக்கு என்ன பண்ண போறோம், நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி போகிறது, ஏன்னா யாருக்குமே ப்ரெசென்ட்ல நம்ம இன்னைக்கு இவ்வளோ இருக்கோம், சின்னதாக இருக்கும்னு ஆசை கிடையாது. அடுத்து எவ்வளோ பெருசானாலும் அடுத்தடுத்து வளரணும் அப்படின்ற ஆசை தான் இருக்கும். படையப்பா சூரிய வம்சம் படத்துலலாம் ஒரே நாள்ல வந்து ஃபேமஸ் ஆயிடுறாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி உங்க லைஃப்ல ஏதாவது நடந்திருக்கா? அந்த மாதிரி நீங்க எதுவும் ஃபேமஸ் ஆயிட்டீங்களா?
நல்லா சொல்லுவீங்களே, திட்ட திட்ட இந்த அளவுக்கு ஆகிறதுக்கு எனக்கு எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா? திட்ட திட்ட நான் இந்த அளவு ஆகுறதுக்கு திட்ட ஓப்பனாக சொல்ல போனோம்னா இப்போ வரைக்கும் 9 வருஷம் ஆகுது. ஏன்னா இந்த பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட மெயின் கோல் ஆஃப் பிஸ்னஸ் என்னோட trading ஜேர்னி தான். இந்த ஜேர்னி நான் ஸ்டார்ட் பண்ணும் போது எல்லாருமே நினைப்பாங்க trading னா ப்ராஃபிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நினச்சிட்டாங்க இறங்குனேன். சீரியஸாக சொல்கிறேன், ஒரே நாளில் ஓஹோன்னா இல்லை கண்ணா லட்டு ஆசையா அப்படிங்கிற மாதிரிலாம் நடந்துச்சு. சரி, அப்படி நடந்தேன். ஆனால் எந்த அளவுக்கு ப்ராஃபிட் பண்ணணும் அதோட டபுளாக விட்டேன்.
நீங்க Trading-ல வந்து இப்போ நீங்க trading பண்ணேன்னு சொல்றீங்க இல்லையா, ஸோ இதுல வந்து ஒரு சக்சஸான ஒரு மொமெண்ட் இருந்திருக்கும். ஸோ அப்படி சக்சஸான மொமெண்ட்னு நினைக்கும் போது என்ன மெமரிஸ் உங்களுக்கு ஞாபகம் வருது?
ஓப்பனாக சொல்ல போனோம் அப்படின்னா நான் Trading-ல விட்டது கிட்டத்தட்ட 5 lakhs.
இப்போ trading பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை விட்டுட்டீங்களா?
அதே லாஸ் ஆனன்னு சொல்லிக்கிட்டு இருக்கல சார், அதாவது பணத்தை விட்டது.
விட்டுட்டு
நான் Trading-ஐ விடுன்னு சொல்லல, பணத்தை விட்டது. ஸோ லாஸ் ஆனது பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 5 lakhs கிட்ட. அது ஸ்டார்டிங் இனிஷியல் ஸ்டேஜில். ஆக்சுவலி இந்த ஸ்டோரியை கூட நான் இன்னொரு இன்டர்வியூ நான் சொல்லியிருக்கேன். என்னன்னா அது எனக்கு ரொம்ப பெரிய மூமெண்ட். எப்படின்னா எப்போவுமே என்னுடைய மந்த்துன்னு ஒரு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல் ஒன்று வச்சுருப்பேன். அதாவது எனக்கு இந்த மாதத்தில் 10% தான் லாஸ் பண்ணணுங்கிற ஒரு ரூல் எனக்கு இருக்குல்ல. அந்த ரூல் வைக்கும்போது ஓப்பனாக சொன்னால் 9% அந்த மாதத்துல லாஸ் ஆயிடுச்சு. பாக்கி ஒரே ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. அந்த மொமெண்டம் அப்போது என்ன பண்ணோம் அப்படின்னா, Nasir 9% லாஸ் ஆகிட்டோம், இந்த 1% வின் ஆகுமா அப்படின்னு சொல்ல மனம் தளராமல் அதுக்குன்னு ப்ரிப்பரேஷன் பண்ணி அந்த 1% வச்சு திட்ட திட்ட ஓப்பனாக சொல்ல போனோம் அப்படின்னா திட்ட திட்ட 12x ஆக்குனேன். 12x means 12 into X. Actually 1000 ரூபாய் அப்படின்னா 12,000 ரூபாய் ஆக்குவீங்க. ஸோ 12% ப்ராஃபிட் என்னால் மேக் பண்ண முடிஞ்சிச்சு. அப்போது 10% ப்ராஃபிட், அந்த 9% மேக் பண்ணி மேலே 3% ப்ராஃபிட்டோட அந்த மந்த்தை கவர் பண்ண, அது என்னோட பெரிய சக்ஸஸ் வித் இந்த சிங்கிள் ட்ரேட். ஏன்னா இப்போ வரைக்கும் அது எனக்கு ஞாபகத்தே இருக்கும். ஏன்னா அவ்வளோ டவுனில் இருந்தேன்னா அதுக்கான ஒர்க் அவுட் நான் மனந்தள்ள இல்லை. ஏன்னா 9 ட்ரேட் லாஸ் ஆகும். நான் வந்து நிறைய இன்டர்வியூவில் சொல்லுவேனே, நான் லாஸ் ஆகவே மாட்டேன், நான் வந்து ப்ராஃபிட்டில் தான் இருப்பேன்னு சொன்னதே கிடையாது. லாஸ் ஆகும். ஆனால் 9 ட்ரேட் தொடர்ந்து லாஸ் ஆகி அந்த மாதம் முடிய போகிற கட்டத்தில் அந்த 10 டேஸில் கிட்டத்தட்ட அவ்வளோ பெரிய ப்ராஃபிட் பண்ணுறோம் அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன். ஓப்பனாக சொல்ல போனால் எனக்கு கேபிட்டல் வந்து 10 லட்ச ரூபா. கிட்டத்தட்ட எவ்வளோ லாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மோர் தென் 90,000 லாஸ் ஆயிடுச்சு. பாக்கி 1% 10,000 ரூபாய். அந்த 10,000 ரூபாய் வச்சு 1 லட்ச ரூபா அடித்தேன். அந்த மொமெண்ட் நம்மலாம் வந்து மறக்கவே முடியாது. அது என்னோட பெரிய சக்ஸஸ்ங்கிறது இப்போவுமே சொல்லுவேன்.
சரி, ஓகே. இப்போ trading இருக்கு இல்லையா? இப்போ இருக்கிற இண்டஸ்ட்ரியில trading அப்படின்றது வந்து ஒரு பெர்மனண்டான ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ப்ரெடிக்டே பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த பிஸ்னஸை நீங்கள் எடுத்து பண்ணும்போது உங்கள் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணாங்களா?
ஃபஸ்ட்டு என் ஃபேமிலியில் வந்துட்டு பயந்தாங்க, ஐயோ இல்லை நிறைய பேர் லாஸ் பண்ணியிருக்காங்களே Nasir நீ. ஏன்னா ஃபஸ்ட்டு என் ஃபேமிலியில் நான் சொல்லவே இல்லை. நான் சொல்ல ஆரம்பிச்சது நான் சம்பாதிக்க ஆரம்பித்தேன், நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்தப்ப தான் நான் சொல்ல ஆரம்பித்தேன். அதுக்கு இடையில என் ஃபேமிலிக்கிட்ட நான் ட்ரேட் பண்ணுறங்கிறது தெரியாது. ஏன்னா என்னோட trading ஜேர்னியில் அவ்வளோ பெரிய கசப்பான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் வேணாமேங்கிறதுனால நான் சொல்லலை இருந்துச்சுங்க. ஸோ அதனால் வேணாம் அப்படிங்கிறனால நான் அவங்கள்ட்ட சொல்லலை. பட் ஒரு கட்டத்துக்கு வரும்போது நம்ம சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் என்னோட டேடி எனக்கு சப்போர்ட் பண்ணார். ஸோ ஓகே பண்ணு, நான் நிறையா பேர் பார்த்து பண்ணு. அவங்கள்ட்ட வந்து சின்ன சின்ன அமௌண்ட்டுங்கிற மாதிரி ஒரு பாவலா காமிச்சிக்கிட்டு, பட் நம்ம ஒரு பெரிய விஷயம் பண்ணோம்.
ஸோ இந்த trading வரதுக்கான உங்களுக்கு இனிஷியல் மோட்டிவ் என்ன? என்ன பர்பஸ்க்காக நீங்கள் trading தான் நம்மளோட பிஸ்னஸ்க்கு கரெக்டாக இருக்கும், இது உங்களோட பேஷனா இல்லை ஒரு ஃப்ரீடம் இல்லை என்ன மாதிரி ரீசனுக்காக இதை நீங்கள் சூஸ் பண்ணீங்க?
ரீசன் என்ன அப்படின்னா, எனக்கு ஓப்பன் அப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா, எனக்கு trading ஐ பிஸ்னஸாக சூஸ் பண்ணுங்கிற எண்ணமே கிடையாது. பட் ஒரு கால சூழ்நிலைகள் வந்து என்னை அதை வந்து மோட்டிவேட் பண்ணுச்சு. வேறு வழி இல்லாமல் trading நம்மளுடைய பிஸ்னஸ். ஏன்னா எனக்குன்னு ஒரு கோல் ஒன்று இருந்துச்சு, அந்த கோலை நான் மெட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மேலே எங்கே எட்டி பார்க்கும்போது ஒன்றுமே இல்லைங்கிறப்போ நம்ம அதுக்கு மேலே போகணும்னு யோசிக்கும் போதுனா ஓகே நம்ம trading தான் நம்ம வந்து அடுத்த சர்வேக்கு பண்ணோம். ஸோ யாருக்குமே ஃபஸ்ட்டு எனக்கு கைக்கு ரெண்டு பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லாத ஒரு பிஸ்னஸ்
எல்லாருக்குமே அது இருக்குன்னா காமனாக யாராக இருந்தாலும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிதான் தோணுவாங்க.
எனக்கு. ஏன்னா நான் பட்ட கஷ்டம், என்னுடைய நான் ஒர்க் பண்ண பிளேசஸில் ஓப்பனாக சொல்ல போனோம்னா, நான் என்னதான் ஒர்க் பண்ணாலும் என்னதான் பெஸ்ட்டாக நான் கொடுத்தாலுமே நெகட்டிவாக வரும்போது அந்த இடத்துல ஒரு இரிட்டேட்டிங் பண்ணும்ல, அது எனக்கு இருந்துச்சு ஆக்சுவலி.
கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும்.
அது நான் அவ்வளோ ஒர்க் எஃபர்ட் போடும்போது கூட it's not good. அதாவது என் எம்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆக்சுவலி யாருன்னு சொல்லக்கூடாது, என் எம்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொடுத்துட்டு ஜல்தி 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 ஜல்தின்னா வேக வேகமாக பண்ணு, வேக வேகமாக பண்ணுன்னா எனக்கு மினிமம் அந்த இதில் வந்து நான் ஸ்பெல் மிஸ்டேக் பார்க்கணும், எல்லாமே பார்த்து நான் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு நான் ப்ராப்பரான டாக்குமெண்டேஷன் அனுப்பணும். இது வந்து வேகமாக செய்யக்கூடிய வேலைகள் கிடையாது, இது பொறுமையாக பண்ணணும். பட் அதை புரிஞ்சிக்காம ஸோ அது பண்ணும்போது ஏன்டா இவங்கள்ட்ட வேலை செய்கிறோம்
எல்லா ஒர்க்லேயும் ப்ரெஷர் இருக்கும். எல்லாருமே வந்து அவங்க கொடுத்த ஒர்க்கை கொடுக்கணும்னு தான் நினைப்பாங்க.
இல்லை. அப்போதான் நான் வந்து யோசிச்சது என்னன்னா, ஏன் நமக்கு தான் trading ஒரு தொழில் தெரியுமே, நான் பிஸ்னஸ் அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் நான் trading பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு தொழில் தெரியுமே, நாம தான் வந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு, மார்க்கெட்டில் நுணுக்கங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டேன்.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எங்கேருந்து வந்துச்சு? நீங்கள் கிளாஸ் போய் கற்றுக்கிட்டீங்களா இல்லை எப்படி?
ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தான் வந்து நிறையா மென்டாஸு. நான் ட்ரேடிங்குள்ளே வரும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நான்லாம் வந்து ஜியோவை பேஸாக வச்சு தான் நான் ட்ரேடிங்குள்ளே வந்தேன். அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மென்டாஸே கிடையாது. ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் மென்டாஸ் கிடையவே கிடையாது. அப்போது மென்டாஸ் இல்லாத பட்சத்தில் நான் வந்து செல்ஃப் லேர்ன் நிறையா பண்ணேன். ப்ளஸ் எனக்குன்னு ஒரு மென்டார் தேவைப்பட்டாங்க. ஆனால் அவங்களையும் பண்ண அவங்களால சில சில விஷயங்களை கற்றுக்க முடிஞ்சிச்சு. அதை நான் ஓன் செல்ஃபாக, அதாவது தம்பி இந்தாப்பா இங்கே சாப்பாடு இருக்குப்பா எடுத்துக்கப்பான்னு சொல்கிறது எப்படி, இந்த சாப்பாடு இப்படி தான் செஞ்சாங்கன்னு சொல்கிறேன். ஆனால் செஞ்சாங்கன்ற சொல்லிட்டல, தம்பி இந்த சாப்பாடு இருக்குது, அப்போது இந்த சாப்பாடு பிரியாணின்னு தெரியும், ஆனால் இந்த பிரியாணியை மேக் பண்ணுறது எப்படிங்கிறத நான் ஓன் செல்ஃபாக எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி தான் ஒரு மார்க்கெட்டில் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குன்னா அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி பில்ட் ஆகுதுங்கிறதுக்காக திட்ட திட்ட 2 மாதம் 3 மாதம் அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஸ்டிக் பண்ணிப்பேன்.
சரி, ஓகே. இதுலேருந்து நீங்கள் பில்ட் ஆகிட்டீங்க இல்லையா? இதுலேருந்து நீங்கள் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், உங்களோட ப்ராஃபிட் இதில் நிறைய இருக்கா? உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
நான் வந்து ஸ்டார்டிங்கில்
ப்ராஃபிட் நிறைய எடுத்திருக்கீங்களா இதுலேருந்து?
சொன்னது திட்ட திட்ட ஓப்பனாக சொல்ல போனோம் அப்படின்னா 5 lakhs loss பண்ணேன். ஆனால் இப்போ 50xக்கு மேலே ப்ராஃபிட் பண்ணேன். It's happy mark. ஏன்னா இப்போ கண்ணு முன்னாடி கூட நான் ட்ரேட் பண்ணிட்டு தான் உட்காந்துருக்கேன்.
கான்ஃபிடென்ட் உங்களுக்கு இருக்கா?
ஓப்பனாக சொல்ல போகணும்.
நான் இப்போ சொல்கிறேன், ஃபியூச்சரில் சொல்கிறேன், உங்களால் கான்ஃபிடென்ட்டாக இதே பிஸ்னஸ் வச்சு என்னால் ஃபுல்லாக சர்வே பண்ண முடியுன்ற ஒரு இது கான்ஃபிடென்ட் இருக்கா உங்களுக்கு?
ஒரு பிஸ்னஸில் நான் ஒரு பிஸ்னஸை 10 வருஷமாக இருக்கேன். அந்த பிஸ்னஸை பற்றி நமக்கு தெரியுது அப்படிங்கிறப்போ நம்மளுடைய கான்ஃபிடென்ட் லெவலுக்குங்கிறப்ப அதை சர்வே பண்ணி தானே ஆகணும்.
ஆக்சுவலி trading அப்படின்றதா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ப்ரெடிக்டபிள் கிடையாது இல்லையா? அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், இப்போ கோல்ட்ஸ் ரேட் எப்படி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் போயிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இதுவும் மார்க்கெட்டில் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எதை பேஸ் பண்ணி எதை கான்ஃபிடென்ட்டாக வச்சு இந்த பிஸ்னஸ் நமக்கு ஃபியூச்சர்லேயும் நல்லா இருக்கும் அப்படின்னு அதில் நீங்கள் இருக்கீங்க?
ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் கேட்டகரி சொல்றீங்க. I am not a investor.
நான் இன்வெஸ்ட்மெண்ட் கேட்டகரியிலே போகல.
இல்லை
ஆக்சுவலி நீங்கள் ஒரு ட்ரேடராக இருந்தாலுமே அதை ட்ரேட் பண்ணி தானே நீங்கள் பண்ணுறீங்க.
நான் ட்ரேடர் அப்படிங்கிறப்போ நான் என்ன சொன்னேன்ல, எனக்கு 10 ட்ரேடு எடுத்து 5 ட்ரேட் லாஸே ஆனாலும் அடுத்த 5 ட்ரேடை நான் ப்ராஃபிட் பண்ணிடுவேன்.
அதுதான் எப்படி உங்களால் கன்ஃபார்மாக சொல்ல முடியும்னு நான் கேட்குறேன்.
ஏன் எல்லா மாதமும் ப்ராஃபிட் வராதுமா? எனக்கு ஏர்லி ரிட்டர்ன்ஸ்னு ஒன்று இருக்கும்.
அப்போ ப்ராஃபிட் வராத மந்த் என்ன பண்ணுவீங்க?
என்ன நான் இதை டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டேன்.
உங்களுக்கு ப்ராஃபிட்
சி இப்போ நான்
அப்போ இது டிபெண்ட் இல்லைன்னா வேற உங்களுக்கு இதில் பிஸ்னஸ் இருக்கா? இப்போ நீங்களே சொல்றீங்க இல்லையா, எல்லா மந்த்தும் வராது, அப்போ நீங்கள் டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது.
ஏன் மல்டி லெவல் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் தான். மல்டி பிஸ்னஸ் நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நமக்குன்னு அடுத்தடுத்த பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ப்ளஸ் இப்போ கூட துபாயில் கூட நெக்ஸ்ட்டு பிளான் போய்கிட்டு இருக்கு. பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா மாதமும் வந்து எல்லா பிஸ்னஸையும் ப்ராஃபிட் வருமானு கேட்டால் எந்த பிஸ்னஸ் எல்லா மாதமும் ப்ராஃபிட் வரும்?
எல்லா பிஸ்னஸ்லையும் ப்ராஃபிட் வராது. ஆனால் ஒரு சில பிஸ்னஸ் வந்து மந்த்லி ஆனால் இன்கம் இவ்வளோ வரும்ன்றத ஒரு இருக்க முடியும் இல்லையா?
ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேம்மா, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன்,
இப்போ சேல்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சேல் பண்ணுறதை பொறுத்து இவ்வளோ வரும் அப்படின்றது இருக்கும். ஆனால் இது ட்ரேடிங்கிறது வேற, ஒரு ப்ராடக்டை நம்ம சேல் பண்ணுறதுன்றது வேற. ஸோ பிஸ்னஸ் வந்து
எல்லாமே தான்மா. ட்ரேடிங்கும் பிஸ்னஸ், எந்த பிஸ்னஸுமே எல்லா பிஸ்னஸுமே ஃபஸ்ட்டு ஒன்றுங்கிறத மைண்டுக்கு கொண்டு வரணுமா. நீங்கள் ஒரு பியூட்டி பார்லரே வைக்கிறீங்க அப்படின்னா எல்லா சீசனுமே வராது. ஏன்னா மேரேஜ் இல்லாத சீசன் ஒன்று இருக்குல்ல, அப்போ அந்த சீசன் லாஸ்ட் தானே ஆகும்.
கண்டிப்பா
அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அது லாஸ்ன்னு சொல்ல
நாங்கள் என்ன ட்ரேடர்ஸ் பண்ணுவோம் அப்படின்னா எல்லா சீசனுமே பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்த்து ட்ரேட் பண்ண மாட்டோம். ஏன்னா மார்க்கெட்டில் வேல்யூ இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. சில டைம்ஸ் ஜனவரி மாதம் ட்ரேட் பண்ண மாட்டேன், சில டைம்ஸ் மே மாதம் ட்ரேட் பண்ண மாட்டேன். ஸோ இந்த மாதிரி எங்களுக்குன்னு ஒரு சர்டன் டைம்ஸில் ட்ரேட் பண்ணக்கூடாது, எப்போ பண்ண. ஆனால் என்னோட கோல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் மந்த்லி மந்த்லி ப்ராஃபிட் கெயின் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. என்னோட பொட்டென்ஷியல் ஃபார் ஏர்லி நான் எத்தனை பர்சன்டேஜ் கெயின் பண்ண போகிறேன், புரியுதுங்களா? ஸோ ஏர்லி இத்தனை பர்சன்ட் கெயின் பண்ணுவேன் அப்படின்னா நான் மாதம் மாதம் கெயின் பண்ணணும்னு நினச்சாலும் கெயின் பண்ணுவேன். எனக்கு மாதம் 2% இருந்தாலும் எனக்கு குட் ப்ராஃபிட்னு நான் நினைப்பேன்.
ஓகே, இப்போ பிஸ்னஸ்ல வந்து எல்லா பிஸ்னஸ்லயும் ப்ராஃபிட் இருக்கும். ஸோ உங்க பிஸ்னஸ்ல மட்டும் இப்படி ஒரே நாள்ல ஓஹோன்னு ஆகுறீங்க?
எப்படி ஒரே நாள் ஓஹோன்னு நான் வந்து யார் சொன்னேன்? இந்த மாதிரி சொல்லி சொல்லி ஊரே ஏமாத்திட்டு இருக்காங்க.
ட்ரேட்ஸ்ல வந்து இப்போ இன்னைக்கு இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா ஒரே நாள்ல இவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்க சொல்றாங்க, நான் சொன்னேனா?
நீங்களும் ட்ரேடிங்ல தானே இருக்கீங்க.
நான் வந்து யோ அப்படி கிடையாதியா கிடையாதியா இல்லை,
நான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட கொஷின்ஸ் நான் இல்லை, ஃபர்ஸ்ட் நீங்க என்ன கேட்டேன், ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ட்ரேடிங்ல இருக்கேன். ஸோ நீங்க அப்ப என்ன பண்ணீங்கன்னா நீங்களே தான் இதை சொன்னீங்க. நான் வந்து அந்த 5000 சம்திங் அந்த 5 lakh இன்வெஸ்ட்மெண்ட்ல 3 crore அந்த மாதிரி 3 போனேன் அப்படின்றத நீங்க தான் சொன்னீங்க.
நான் சொன்னேன் 50x சொன்னேன்.
50-50ன்றத
ஆனா அது மேக் பண்றதுக்கு எனக்கு 5 வருஷம் ஆச்சு. அது ஏன் இல்லை?
நீங்க 5 வருஷம் ஆச்சுதான், பட் ஆனாலும் அது ஒரே நாள்ல வந்துச்சு இல்ல, அது எப்படி ஒரே நாள்ல வரும்?
எப்படி ஒரே நாள்?
நீங்க அந்த ஒரு டைம் நீங்க அப்படித்தானே சொன்னீங்க, ஒரு டைம்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஆனேன் அப்படின்றது.
ஒரே நாள்லாம் இல்லையே, ஒரே நாள்லாம் பண்ணுன்னு சொல்லலையே.
ஸோ நானும் எப்படியாச்சும் உங்களை ட்ரிகர் பண்ணி உங்க சக்ஸஸ்க்கான இது என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம், நம்மளும் ஒரே நாள்ல எப்படியாவது ஒவ்வொன்று ஆயிடலாமான்னு தான் நானும் உங்ககிட்ட கேட்குறேன். பட் அந்த சீக்கிரத்தை சொல்லவே மாட்டீங்களே, எப்படி நாங்கள் அதை கற்கிறது?
அந்த மைண்ட் செட் இருந்தால் நீங்க கடைசி வரைக்கும் சக்ஸஸே பண்ண முடியுங்களா? ஒரே நாள்ல ஓஹோலாம் ஆக முடியாதுமா.
எல்லா பிஸ்னஸ்லையும் ஆக முடியாது, பட் சக்ஸஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, நீங்க ஆயிருக்கீங்கல்ல. இப்போ நீங்க சொன்னீங்க 9 loss ஆயிட்டு
சக்ஸஸ் ஆக முடியும், but you need to give the time. கண்டிப்பாக நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா you will be getting the big success. Time is very precious. ஏன்னா அந்த டைம் கொடுக்குறா இங்கே யாருமே ரெடியாக இல்லை. நாங்கள் நிறையா நினைக்கிறாங்க, இப்போ Nasir நான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன்ல, நசீருக்கு என்னப்பா ஓஹோன்னு இருக்கான்ப்பா, ஆனால் அவனுக்கு பின்னாடி அவ்வளோ கஷ்டம் இருக்குது.
ஆஸ் யூஷுவல் எல்லா பிஸ்னஸ்க்குமே இருக்கு.
கண்டிப்பாக சீரியஸாக ஃப்ராங்காக சொன்னால், ஆனால் எதுவுமே கஷ்டப்படாமல் கிடைக்காது. இப்போ ஒரு ட்ரேட் நான் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நான் ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் நான் ட்ரேட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, ஸ்பெண்டிங்கை தாண்டி நான் இவ்வளோ அமௌண்ட்டு ரிஸ்க் எடுக்க போகிறேன், இவ்வளோ அமௌண்ட் இழக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஒரு ட்ரேட் எடுக்கிறது ஈஸி கிடையாது. நான் 1000 ரூபாய் இல்லைன்னா 2000 ரூபாய் சம்பாதிக்க முடியும்.
இப்போ நம்ம வந்து ட்ரேடிங்ஸ் வந்து இப்போ நல்லா கற்றுக்கிட்டு ப்ரெடிக்ட் பண்ணி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ப்ராஃபிட் இருக்குன்னு சொல்றீங்களா?
ப்ராப்பராக லேர்ன் பண்ணிவிட்டு ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணி அந்த ப்ராக்டிஸுக்கு ப்ராப்பரான டைம் கொடுத்து அந்த ஒன்று ஒன்றுத்துக்கும் வேல்யூ கொடுக்கணும். ஸோ அந்த டைம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட வர ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நான் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, எல்லாமே கேட்டு என்கிட்ட வருவாங்க, சார் நான் உங்ககிட்ட படிக்கிறேன் சார், நீ உங்கள் கிளாஸ் முடிஞ்சோடனே நான் வந்து லட்ச லட்சமாக சம்பாதிச்சிடலாமா அப்படின்னு கேட்குறவங்களாம் நான் ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறது என்னன்னா, என்கிட்ட வந்து படிக்கலாம் வந்தீங்கன்னு வச்சிங்களேன், 2 வருஷம் ஆகும் நீ ப்ராஃபிட்டபிள் ட்ரேடர் ஆகிறதுக்கு. அதுக்கு ஃபஸ்ட்டு நீ ரெடியாக இருந்தால் வாங்க, இல்லையா நீங்கள் வராதீங்க.
ஏன்னா நீங்கள் வந்தீங்கன்னா அந்த மாதிரி எண்ணத்தோட வந்தீங்கன்னா உங்கள் டைமும் வேஸ்ட்டு, என் டைமும் வேஸ்ட்டு. நான் ஒரு ரியல் ட்ரேடர்ஸ், ஒரு ரியல் பர்சன், அதாவது Trading-ல் ஜெயிக்கணுங்கிற வெறி இருக்கும் தெரியுமா? என்ன மாதிரி ஒரு பர்சனுக்கு மட்டும்தான் நான் ட்ரெயின் பண்ணணும், என்னுடைய வேல்யூபிளான டைமை கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். சும்மா வந்து டைம் பாஸுக்கு வந்துட்டு நான் ட்ரேட் பண்ண போனேன் அப்படின்னா சத்தியமாக ஜெயிக்க முடியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஃப்ராங்காக யாராவது பேசுவாங்கன்னு கேட்டால் 100% இல்லை. எல்லாரும் என்ன ப்ராஃபிட் பண்ணும் வாம்பாங்க, பட் எனக்கு அது தேவையில்லை. ஒரு Trading-ல் ஒரு நல்ல ப்ராஃபிட்டபுளான ட்ரேடர் ஆகணும், ஒரு மாதம் ஒரு 5லேருந்து 10% ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுக்கணும் அப்படின்னா டைம் கொடுக்கணும், அதுக்குன்னு ஒரு வேல்யூ கொடுத்தா கண்டிப்பாக ஆகலாமா, நீங்களே ஆகலாம். வரீங்களா, நான் ஆக்குறேன், 2 வருஷம்னா ஓஹோன்னு ஆக்குறேன்.
ஸோ இவ்வளோ நேரம் உங்ககிட்ட ட்ரிகர் பண்ணி நான் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்டாலும் நீங்கள் ஸ்டேபிளாக அதுக்கு ஆன்சர் பண்ணீங்க. ஸோ உங்களோட ஆன்சரே தெரிஞ்சிச்சு நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்டேபிளாக இந்த பிஸ்னஸை கொண்டுட்டு போய் எவ்வளோ சக்ஸஸ் ஆயிருக்கீங்க அப்படின்றது. அண்ட் லாஸ்ட்டாக சொன்னீங்கல்ல, நீங்கள் வாங்க உங்களுக்கு நான் 2 இயர்ஸ்ல சொல்லிக் கொடுக்குறேன், அந்த கான்ஃபிடென்ட் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ என்னன்னா எங்களையே, அதாவது அந்த விஷயத்தை நாங்கள் யோசிக்காமல் இருக்கிற எங்களுக்கே வந்து கன்வெர்ட் பண்ணி அந்த விஷயத்துக்கு போகலான்ற அளவுக்கு மைண்ட் செட் மாத்துறீங்கன்னா அதில் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டும் அந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் அந்த அளவுக்கு ஹோப் பண்ணி பண்ணுறீங்க. ஸோ ரொம்ப பெரிய விஷயம் sir. Thank you so much for உங்களை interview பண்ணதுக்கு.
Thank you, thank you so much.
உங்களுக்கும் trading கற்றுக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ Trading-னா லாஸ்ன்னு மட்டுமே நினச்சிருப்பீங்க. Trading-ல் கெயின் எவ்வளோ இருக்குது அப்படின்றது இன்றைக்கி சார் இன்டர்வியூ எடுத்ததில் தான் நமக்கே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்ஸ் இருக்கும். trading கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சார்கிட்ட கற்றுக்கோங்க. ஸோ அவங்க வந்து ஒரு பெரிய Trading-ல் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல டேக் பண்ணுங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் டவுட்ஸ்க்கான ஆன்சர் எங்ககிட்டேருந்து வரும். Trading-ல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.